நம்மளுடைய நடிகர் மற்றும் நல்ல ஒரு நடன இயக்குனர், டான்ஸ் மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அப்படிங்கிறவர் எல்லாருக்கும் தெரியும். தெரியுங்களா? அவர் லாரன்ஸாக இருந்து ராகவ லாரன்ஸ், ராகவேந்திரா சுவாமியோட பேரை கூட சேர்த்துக்கிட்டார். ராகவேந்திரா சுவாமிக்காக கோயில் கட்டியிருக்கார். அவரை ஒரு பயங்கரமான ஒரு தீவிரமான டிவோட்டி. அவங்களுக்கும் ராகவேந்திரா சுவாமிக்கு என்ன தொடர்பு? ராகவேந்திரா சுவாமியை போய் கும்பிட்டனால அவருக்கு நல்லது நடந்துச்சா, இல்லை ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக அவங்களுக்கு இடையில ஒரு தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ராகவ லாரன்ஸ் பிறந்தது வந்து ஜென்ம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அவர் பிறந்தது என்னது? ரேவதி நட்சத்திரம். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிறந்தது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம். ரேவதியிலிருந்து மிருகசீரிஷம் எத்தனாவது நட்சத்திரம்? தெய்வ அனுகூல நட்சத்திரமா? அப்ப தனக்கு தெய்வ அனுகூலமான நட்சத்திரத்துடைய தெய்வம் யார், அந்த நட்சத்திரத்தில் பிறந்த தெய்வத்தை ஒருத்தர் பிடிச்சாலே, அவங்கள தீவிரமான அவங்களோட டிவோட்டி ஆனாலே நம்ம வாழ்க்கையில மேன்மையான நிலைக்கு வந்துடலாம். அப்போ நாம் வெளியிலேருந்து பார்க்கும்போது ராகவேந்திர கும்பிட்டாரு, அவர் மேலே உயர்ந்துட்டாருன்னு நினைப்போம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜோதிட காரணம் இதுதான். அவர் பிறந்த நட்சத்திரம் ரேவதி, ராகவ லாரன்ஸ் பிறந்தது. ராகவேந்திரா சுவாமிகள் பிறந்தது மிருகசீரிஷ நட்சத்திரம். அப்போ ரேவதிக்கு ஆறாவது நட்சத்திரம். அதை அவர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய வாழ்வியல் உதாரணங்களை கொடுத்துக்கிட்டே போகலாம். ராமாயணம் மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வர கேரக்டர்ஸ் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வந்து இந்த மாதிரி சாதகத்தாரையோ சம்பத்து தாரையோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். அப்போ அதை கம்பல்சரி என்னவோ உங்களுக்கு வெற்றிகளை அள்ளி தரும்.